இப்போ இது கோர்ட் ஆர்டருக்கு வந்து போகாமல் தனிப்பட்ட முறையில் வந்து நாங்கள் வந்து இப்படி அவங்க மிரட்டுறது என்பது போலீஸையும் கவர்மெண்ட்டையும் மிரட்டுறது தான். இது வந்து இஸ்லாம் மக்களை மட்டும் மிரட்டல, தமிழ்நாடு அரசையும் மிரட்டுது. மேற்கொண்டு தேவையில்லாத வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
முஸ்லீம்களை பொறுத்தளவுக்கு அது சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்களை பொறுத்த சிக்கந்தர் மலைம்பாங்க. இப்போ அங்கே இந்து சமுதாயம் சேர்ந்தவங்க முருகன் மலைம்பாங்க. இங்கே மலையில பிரச்சனை இல்லை, பாதையில பிரச்சனை இல்லை, எதுலையுமே பிரச்சனை இல்லை.
இந்த மூணு அடிப்படையில் தான் வந்து புகார் கொடுப்பதற்காக வந்து நாங்கள் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் வந்திருக்கிறோம். ஆனால் அங்கே இதில் பேசும்போது குறிப்பாக வந்து தர்காவை அகற்றணும்,
அவர்கள் ரமலான் பண்டிகைகளுக்கு எங்களுக்கு வந்து இனிப்புகள் கொடுப்பதும், எங்களுக்கு பிரியாணி கொடுப்பதும், நாங்கள் வந்து தீபாவளிக்கு அவர்களுடைய அவர்களுக்கு வந்து கொடுப்பதும் அப்படின்றது தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கிறோம்.
சிக்கந்தர் தர்காவை அகற்றணும்னு சொல்லி பேசுகிறாங்க. இது வந்து ஏறக்குறைய அகற்றணுங்கிறது இடிக்கிறதுங்கிறது வேறு வேறுபாடு இல்லை. ஆக வன்முறை தூண்டு வண்ணம் H Raja பேசியிருக்கிறாரு. அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யணுங்கிறத வந்து வலியுறுத்துறதுக்காக புகார் மனு கொடுக்குறோம்.
காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ H Raja வந்து அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. 4 பிரிவுல வழக்கு தான் பதிவு செய்யப்படுறாங்க. இது தொடர்ச்சியாக H Raja எப்போ பேசினாலும் வழக்கு மட்டும் தான் பதிவு செய்யப்படுது தவிர கைது நடவடிக்கை இது வரைக்கும் இல்லை.
இதை விட வந்து ஒரு மத ஆக்கிரமிப்பு, ஹிந்து மதத்தின் மீது ஒரு பெரிய தாக்குதல் வேற உண்டா என்ன? அப்புறம் என்ன மாமா மச்சான் உறவு? நாங்களாம் மாமா மச்சான் இருக்கோம், போய் பித்தலாட்டம்.
இப்போ ஒரு காவல்துறை வந்து செயல்படுவது என்பது காக்கி சட்டைக்கு எதிராக காவியினுடைய ஆதரவாக வந்து அவர் செயல்பட்டிருக்காரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்பதுக்காக வந்திருக்கிறோம். ஆடியோவும் சட்டத்துக்கு விரோதமாக சட்டப்படி சொல்லாமல் பெரும்பான்மை மக்களுக்கு ஆதரவாக நான் பேசுவேன்னு சொல்லி பேசுகிறாரு.
இப்போ ஆடு கோழிங்கிறத இஸ்லாமியர்கள் இன்னைக்கு குறி வைக்கிறாங்க. ஆக இது இஸ்லாமியர்களுக்கு வைக்கப்பட்ட குறி கிடையாது. ஒட்டுமொத்த பண்பாட்டு கலாச்சாரங்களை கொண்ட மதுரை மண்ணுக்கு விடப்பட்ட சவால் இது. அப்போ அதை அப்படியே தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
மக்கள் அதிகாரம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி மற்றும் ஜனநாயக சக்திகள் தோழமை அமைப்புகளை சேர்த்து வந்திருக்கிறோம்.
Madurai thiruparankundram மலையில் டிசம்பர் மாதத்திலிருந்து பிஜேபி, RSS, Hindu முன்னணி கூட்டம் ஒரு மத கலவரத்தை தூண்டுற வண்ணம் அங்குள்ள thiruparankundram மலையில் உள்ள பல்வேறு மதங்களுக்கும் பல்வேறு சிறு தெய்வங்களுக்கும் சொந்தமான ஒரு மலையை, அது குறிப்பாக வந்து இஸ்லாம் மக்களுக்கு சொந்தமான சிக்கந்தர் மலையை ராஜபாளையத்தை சேர்ந்த ஒரு 20 வருஷத்துக்கு மேற்பட்டு அவர்கள் வந்து ஒரு அவங்களோட குலதெய்வமாக அதை வந்து கும்பிட்டு வராங்க. அந்த அடிப்படையில் டிசம்பர் மாதம் வந்து ஆடு கோழி வெட்டுவதற்கு ஒரு குடும்பம் வருது. அதை வந்து அங்குள்ள இன்ஸ்பெக்டர் மதுரை வீரன் அதை தடுத்து நிறுத்துறார். பிரச்சனையை வந்து முதல்ல போலீஸ் தான் வந்து அந்த பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அது ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு பீஸ் மீட்டிங் போகுது. ஆர்டிஓ ஆஃபீஸும் வந்து இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுது. இப்போ இதை கண்டித்து தான் வந்து அந்த மக்கள் வந்து அடுத்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஆனால் அதை இந்த போலீஸையும் ஆர்டிஓவும் நமக்கு சாதகமாக இருக்குங்கிறத பயன்படுத்தி கொண்டு பிஜேபி கும்பல், இந்து முன்னணி கும்பல் என்னன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாடு அளவுக்கு வெளி சக்திகளை, வெளியில் இருக்கிற சக்திகளை திரட்டி கொண்டு வந்து ஒரு ஆர்ப்பாட்டங்கிற பேரில் வந்து கலவரத்தை தூண்ட முயற்சிக்கிறாங்க. இதை வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் 3ஆம் தேதி பல்வேறு ஜனநாயக சக்திகளும் சிறுபான்மைகளும் சேர்ந்து வந்து மதுரை கலெக்டரை பற்றி சொல்லியிருக்கிறோம். அங்கே 144 போட்டிருக்கோம். நாங்கள் அனுமதி தரமாட்டோம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஆனால் அதையும் மீறி 4ஆம் தேதி வந்து கோர்ட்டும் போலீஸும் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து அனுமதி வழங்கினாங்க. இதுவே வந்து அமைதியை சீர்குலைப்பதற்கு, இந்து முன்னணியை சீர்குலைப்பதற்கு அரசு துணை போகுதுங்கிறது தான் அதனுடைய வெளிப்பாடு. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதில் குறிப்பாக வந்து இதில் மதுரை வீரன் காவல்துறை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது கோர்ட் ஆர்டர்லாம் வந்து முறைப்படி பார்த்தோம்னா 1920லேயே வந்து எந்த மதம், ஒவ்வொரு மதம் எங்கெங்கே கும்பிடணும்னு சொல்லி எல்லை வரையறுக்கப்பட்டிருக்கு. அதன்படி முருகன் கோயிலுக்கு எவ்வளவு, சிக்கந்தர் மலைக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி அதில் 50 சென்ட் வந்து அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த கோயிலுக்குள்ளார அவங்களுடைய வழிபாடு உரிமையை வந்து இவங்க தலையிடக்கூடாது. இப்போ அவர்கள் ஒரு கோயிலுக்குள்ளே வந்து அவங்க என்ன எப்படி சாமி கும்பிடணும், என்ன விதிமுறைன்றதை அவங்க தீர்மானிக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து இந்த பகுதியுடைய கலாச்சாரப்படி அவங்க மாடு கூட வெட்டலை, ஆடு கோழிங்கிறது இந்த மதுரை மாவட்டத்துடைய கலாச்சாரம். அதன் அடிப்படையில் வந்து பல ஆண்டுகளாக வந்து அவங்க செஞ்சுட்டு வராங்க. அதில் தான் வந்து ஒரு ராஜபாளையத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் வந்து கோழி ஆடு கோழி வெட்டுறதுக்கு போகிறாங்க. இதை தடுப்பதற்கு கோர்ட் ஆர்டரும் கிடையாது. கோர்ட் ஆர்டர்படி வந்து எந்த தடையும் கிடையாது. இப்போ ஒரு காவல்துறை வந்து செயல்படுவது என்பது காக்கி சட்டைக்கு எதிராக காவியினுடைய ஆதரவாக வந்து அவர் செயல்பட்டிருக்காரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்பதுக்காக வந்திருக்கிறோம். ஆடியோவும் சட்டத்துக்கு விரோதமாக சட்டப்படி சொல்லாமல் பெரும்பான்மை மக்களுக்கு ஆதரவாக நான் பேசுவேன்னு சொல்லி பேசுகிறாரு. இதுவும் சட்டவிரோதமானது. அதான் ஆணையர் மீ ஆடியோ மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று முதல் குற்றச்சாட்டு வைக்கிறோம். அதன் பிறகு வந்து அனுமதி கொடுத்ததுக்கு பின்னாடி H Raja வந்து பகிரங்கமாக எப்படி வந்து அயோத்தியில் வந்து மசூதியை இடிப்பதற்கு இந்து முன்னணி வந்து துணை நின்றதோ அப்படி வந்து இவர்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அங்கே இதில் பேசும்போது குறிப்பாக வந்து தர்காவை அகற்றணும், சிக்கந்தர் தர்காவை அகற்றணும்னு சொல்லி பேசுகிறாங்க. இது வந்து ஏறக்குறைய அகற்றணுங்கிறது இடிக்கிறதுங்கிறது வேறு வேறுபாடு இல்லை. ஆக வன்முறை தூண்டு வண்ணம் H Raja பேசியிருக்கிறாரு. அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யணுங்கிறத வந்து வலியுறுத்துறதுக்காக புகார் மனு கொடுக்குறோம். அது போக குறிப்பாக வந்து இன்னைக்கு ஒரு இந்து முன்னணி வந்து ஒரு பாடல் போட்டிருக்கு. அந்த பாடல் வந்து மிகவும் வன்முறை தூண்டும் வண்ணம் இருக்குது. அந்த பாடலில் என்ன குறிப்பாக சொல்கிறா அப்படின்னா, நாம் வந்து அதாவது முருகனுடைய வீடுன்னு சொல்கிறாங்க. முருகன் வீட்டுக்குள்ளே வந்து நீ வந்து அவர்கள் வந்து தர்கா ஓதுனாங்க, ஆடு கோழி வெட்டி சாப்பிட்டாங்க, அப்போல்லாம் நம்ம வந்து அடிமையாக இருந்தோம், மௌனமாக இருந்தோம், சொல்லப்போனால் கோழையாக இருந்தோம். ஆனால் வீரமுள்ள தமிழனே, வீரமுள்ள தன்மான உள்ளவனே, நம்ம வந்து வீறு கொண்டு வான்னு சொல்லி பட்டாக்கத்தி வேல் கம்பெல்லாம் காமிக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு வா, போய் கலவம் பண்ணணும்னு சொல்லி அந்த பாடல் வந்து வன்முறை தூண்டுது. அதனால் அந்த பாடலை தடை செய்யணும். அந்த பாடலை இயற்றியவர்கள் மீது கேஸ் போடணும். இந்த மூணு அடிப்படையில் தான் வந்து புகார் கொடுப்பதற்காக வந்து நாங்கள் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் வந்திருக்கிறோம். மேற்கொண்டு வந்து அந்த பகுதி மக்கள் வந்து நாங்கள் தாயா பிள்ளையா இருக்கிறோம், எங்களுக்குள்ளே இது வரைக்கும் அப்படி ஒரு பிளவே இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து புதிதாக வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய RSS BJP கும்பல் வந்து இப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனை வளர்க்குறாங்கன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க பல்வேறு டிவிகளுக்கு. அந்த நபர்களை பார்த்து போய் மிரட்டிருக்காங்க இந்து முன்னணியை சேர்ந்தவங்க, RSS சேர்ந்தவங்க. அப்போ காவல்துறை வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். யார் வந்து அவங்கள விசாரித்து மிரட்டினாங்க, அந்த யார் மிரட்டினான்னு சொல்லி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த அடிப்படையில் வந்து புகார் மனு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
இதுக்கடையில H Raja ஒரு ட்வீட் பக்கம் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, தைப்பூசம் அன்னைக்கு ஒன்று கூடுவோம், நாம் யார் என்று காட்டுவோம், அது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுவோம்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து பண்ணிருக்காரு. தைப்பூசங்கிறது நாளைக்கு தான். இது குறித்து உங்க பார்வை?
இது வந்து அதான் இது ஒரு பிரச்சனைக்குரிய இடமா மாறுது. அப்போ இது ஒரு கோர்ட் ஆர்டருக்கு வந்து போகாமல் தனிப்பட்ட முறையில் வந்து நாங்கள் வந்து இப்படி அவங்க மிரட்டுறது என்பது போலீஸையும் கவர்மெண்ட்டையும் மிரட்டுறது தான் இது. இது வந்து இஸ்லாம் மக்களை மட்டும் மிரட்டல, தமிழ்நாடு அரசையும் மிரட்டுது. மேற்கொண்டு தேவையில்லாத வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இது மூலிமா வந்து ஒரு மத நல்லிணக்கம் மதுரை மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஒரு மத நல்லிணக்கத்துக்கான ஒரு மாநிலமாக இருக்குது. மற்ற வட மாநிலங்களை போல் வந்து இது வரைக்கும் அப்படி ஒரு கலவரமே இல்லை. அதுவும் குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் அப்படி ஒரு கலவரம் இல்லை. இங்கே ஒரு மத கலவரத்தை தூண்டி மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற வண்ணம் தான் அவருடைய இப்படி திரும்பி திரும்பி அப்படி பேசிட்டு வர்றாரு. எனவே இந்து முன்னணியும் RSSும் H Raja போன்றவர்கள் வெளியில் இருக்கிற வரைக்கும் மத நல்லிணக்கம் ஏற்படவே முடியாது, அமைதியை நிலைநாட்டவே முடியாது. அந்த அமைப்புகளை தடை செய்யணும். இதில் முக்கியமாக இருக்கிற நபர்கள்லாம் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போட்டு அடைக்கணும். இதுதான் வந்து மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரே வழி என்பதை நாங்கள் வந்து அதில் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறோம். செயலாளர் குருசாமி மற்றும் மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, பல்வேறு ஜனநாயக சக்தி திராவிட விடுதலை கழகத்தில் கலந்துருக்காங்க, மனிதநேய மக்கள் கட்சிக்காரர் வந்திருக்காங்க. இப்படி பல்வேறு ஜனநாயக சக்திகள் சேர்ந்து தான் வந்து இந்த புகார் மனுவை கொடுக்க வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு உழைக்கும் மக்களோட பிரச்சனைகள் அப்படின்றது இந்த மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவு ஆகட்டும், இல்ல தமிழகம் முழுக்க இருக்கிறதாகட்டும், பிரச்சனைகள்ன்றது தலைவிரிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு மக்களோட பிரச்சனைகள், இன்னைக்கு வந்து கல்வி வந்து காவிமயமா ஆக்கப்பட்டிருக்கு, இன்னைக்கு நீட் தேர்வு இருக்கு, இப்படியான சாதிய முரண்பாடுனால நிறைய வந்து ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்படி மக்களோட பிரச்சனைகளுக்கு செவிசாய்க்க வேண்டிய, போராட வேண்டிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழல்ல மத கலவரத்தை தூண்டும் விதமா மதங்களை மையமா வச்சு மக்களோட ஒற்றுமையை வந்து தொடர்ச்சியா சீர்குலைக்கக்கூடிய பாசிச சக்திகள் வந்து விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல இதுக்காக மக்களை திரட்டுறது, இதுக்காக வந்துட்டு இந்த மாதிரியான மத பிரச்சனைகளுக்காக மக்களை திரட்டி மக்களோட ஒற்றுமையை சீர்குலைக்கிற விதமா தொடர்ச்சியாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய பாசிசம் அப்படின்றது, RSS அப்படின்றது தொடர்ச்சியா வந்து இந்து முன்னணிகள் வந்து மக்களோட ஒற்றுமையை ஒவ்வொரு இடத்துலையும் குறிப்பா கிராமம் கிராமமாக இது இந்துத்துவா அப்படின்ற ஒரு விஷயத்த கோவில்களில கொண்டு போய் சேர்த்து அவர்களுடைய ஒற்றுமையை வந்து சீர்குலைக்கிறது அப்படின்ற வேலையை ரொம்ப செவ்வனே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு 144 தடை உத்தரவு 2 நாட்கள் இருக்கும் பட்சத்துல இப்படியான ஒரு விஷயத்தை எப்படி நடத்துறது சாத்தியமா இருக்க முடியும்? அதற்கு முன்னாடி நாள் தான் நாங்க ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் பண்றோம் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள். அதற்கு வந்து தடை விதிக்கக்கூடிய இதே மாவட்ட ஆட்சித்தலைவர் அடுத்த நாள் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து கோர்ட் வந்து அனுமதி வழங்குது அப்படின்னா ஜனநாயகத்தை வந்து மக்களோட ஒற்றுமையை உயர்த்தி பிடிக்கணுன்ற எங்களை மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு அனுமதி மறுப்பு அப்படின்றதும், மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய பாசிச சக்திகளுக்கு அனுமதி கொடுக்கிறது அப்படின்றதும் இவர்கள் யாருக்கான அரசு அப்படின்றத மக்கள் தான் சிந்திக்கணும். நாங்க தொடர்ச்சியா மக்கள் மத்தியில இப்படியான பிரச்சாரத்தை கொண்டு போய்கிட்டே தான் இருப்போம். அதற்கான அதாவது வந்துட்டு நாங்க வந்து எங்க அவர்கள் ரமலான் பண்டிகைகளுக்கு எங்களுக்கு வந்து இனிப்புகள் கொடுப்பதும், எங்களுக்கு பிரியாணி கொடுப்பதும், நாங்க வந்து தீபாவளிக்கு அவர்களுடைய அவர்களுக்கு வந்து கொடுப்பதும் அப்படின்றது தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கிறோம். இந்த மலைகள்ல நாங்களும் எங்களுடைய இதையும் வந்து கொடுத்துருக்குறோம். நாங்களும் அங்க போவோம், இந்துக்களும் அந்த கோயில்கள் பள்ளிவாசலுக்கு போறோம், பள்ளிவாசல்ல இருக்கக்கூடியவங்களும் வர்றாங்க. நாங்க எங்களுக்குள்ள எந்த விதமான வேறுபாடுகளும் இதுவரைக்கும் எங்களுக்குள்ள இருந்ததே கிடையாது. அப்ப திட்டமிட்டே இப்படியான வேறுபாடுகளை வந்துட்டு திருப்பி விடுவது, திசை திருப்பி விடுவது, எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட பூதாகரமா மாத்தி எங்களுடைய சிக்கலை வந்துட்டு மிகப்பெரிய அளவுல ஆக்குறது அப்படின்றத இந்த இந்துத்துவா, இந்து முன்னணி இப்படியான பாசிச சக்திகள் தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்னு பார்த்தா கர்நாடகா, கேரளா இப்படியான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய மலைகள் மீது இருக்கக்கூடிய பல்வேறு மதங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தூண்டி விடுறது, இப்படிதான் வந்துட்டு ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் வந்து இந்துத்துவா வந்து ஸ்ட்ராங் ஆகுறது அப்படின்றது, மத கலவரங்களை உருவாக்கி அதன் மூலமா வந்து தன்னை வந்து நிலை நிறுத்திக்கிறது அப்படின்றத தொடர்ச்சியா இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவா செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதற்கு பின்னாடி அந்த மலைகளை வந்து ஆக்குப்பை பண்ணதுக்கு அப்புறம் அது இராணுவ தளவாடங்களாகவும் அல்லது கனிம வள கொள்ளைக்காகவும் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அப்ப இப்படியான மலைகளை வந்து நாங்க வந்து விடவே மாட்டோம். அது எங்களுக்கான மலை, அது எங்களுடைய மத நல்லிணக்கத்துக்கான மலை, எங்களுடைய கனிம வளங்கள் எப்பயும் நாங்க எதற்காகவும் விட்டுத்தரவே மாட்டோம். இதற்கான தொடர்ச்சியான பிரச்சாரங்களை எப்போதும் மக்கள் மத்தியில் ஜனநாயக சக்திகளா இருக்கக்கூடிய நாங்கள் முன்னெடுப்போம். நன்றி.
நடைபெற்று வரக்கூடிய அந்த சிக்கந்தர் மலை விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உத்தரவும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் மதுரை வீரன் வந்து திடீர்னு ஒரு தடையை ஏற்படுத்துகிறாரு. நீதிமன்ற உத்தரவோ வேறு அரசு உத்தரவோ எந்த உத்தரவும் இல்லாமலேயே ஒரு தடையை ஏற்படுத்துகிறாரு. பாதிக்கப்பட்ட மக்கள், ஜமாத்தார்கள், ஜனநாயக சக்திகள் வந்து போராட்டம் நடத்தும் பொழுது அவரை வழக்கு பதிவு செஞ்சு கல்யாண மஹாலில் அடைச்சிட்டு திரும்ப விடுறாங்க. அப்போ நீதிக்காக போராடக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக அரசு காவல்துறை அதிகாரிகள், கலெக்டர் உள்ளிட்ட எல்லாத்தையுமே போய் கதவை தட்டினாலும் கூட ஆடியோ உத்தரவுங்கிறது வந்து ஒரு பெரிய வானளாவிய அதிகாரம் கிடையாது. அவர் எதையுமே விசாரிக்காமல் ஒருதலை பட்சமாக ஒரு உத்தரவை போட்டுட்டு அடுத்த நாளே பதவி உயர்வு பெற்று சென்னைக்கு போயிடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவுக்கு பிறகு இந்த 45 நாளாக ஜனநாயக சக்திகள் தினசரி அரசு அலுவலகங்களை கதவை தட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு உத்தரவை நீக்குவதற்கு அதுக்கப்புறம் கோட்டாட்சியருக்கு அதிகாரம் இருக்குது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அதிகாரம் இருக்குது. இவங்க யாருமே அதை நீக்குவதற்கான எந்த முயற்சியுமே எடுக்கலை. அப்போ என்னென்னா இங்கே பாசிச சக்திகள் அதற்கான பூர்வாங்க பணிகளை பூராமே செஞ்சு வச்சுட்டு தான் இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்குங்கிற சந்தேகம் எங்களுக்கு முழுமையாக இருக்குது. ஏன்னா அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவராக நீக்க முடியாத உத்தரவு அந்த ஆர்டிஓ உத்தரவு. அவங்க நாங்கள் யார் போனாலுமே எங்களுக்கு ஒரு மூளையை கழுவுற மாதிரி ஒரு பதிலை சொல்கிறாங்க. நான் எனக்கு thiruparankundram த்தை பற்றி தெரியும், நான் இங்கே கயிறு போட்டிருக்கேன், தாயத்து போட்டிருக்கேன், நான் இங்கே போய் சாப்பிட்ருக்கேன், இப்படிங்கிற தகவலை சொல்கிறாங்களே தவிர ஒரு அநீதியான ஒரு உத்தரவு அவர் விசாரிக்காமலே போட்ட உத்தரவை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கலை. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து முன்னணி பாசிச அமைப்புகள் பூராமே இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை சொல்லி தமிழகத்தில் வந்து அதிகமான ஒரு மத கலவரத்தை, வகுப்புவாத சிந்தனையை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கட்டுப்படுத்த வேண்டிய திராவிட மாடல் அரசு தூங்கிக்கிட்டு இருக்கு. இந்த உடனடியாக கட்டுப்படுத்துறதுக்கான எந்த முயற்சியுமே இது வரைக்கும் எடுக்கலைங்கிறது சிறுபான்மை சமுதாயத்தை ஏமாத்துறதாகவே நாங்கள் நினைக்கிறோம். இதுவே ஜனநாயக சக்தியை திரட்டி இன்னும் இதை இந்த மாதிரி இந்த பாசிச சக்திக்கு எதிரான போராட்டம் தொடரும். அதே மாதிரி பாசிச சக்திகள் வரம்பு மீறி பேசக்கூடியவங்க மீது காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ H Raja வந்து அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. 4 பிரிவில் வழக்கு தான் பதிவு செய்கிறாங்க. இது தொடர்ச்சியாக H Raja எப்போ பேசினாலும் வழக்கு மட்டும் தான் பதிவு செய்யப்படுது தவிர கைது நடவடிக்கை இது வரைக்கும் இல்லை. அதே வந்து ஜனநாயக சக்திகளாக இருந்தால் இந்நேரம் உடனே நைட்டு வீட்டோட வீட்டில் போய் வீட்டை திறந்து இப்போ பெண்கள் இருக்கிற ரூமுக்குள்ளே போய் தேடுறோங்கிற பேரில் அராஜகம் பண்ணிட்டு கைது பண்ணுறாங்க. இது H Raja மீது இந்த இது வந்து விதிவிலக்காகவே இருக்குது. அவர் ஒரு மனநோயாளியும் கூட கோர்ட்டு சொன்னாலும் கூட அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்ல. கீழ்ப்பக்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உத்தரவையாவது இந்த கோர்ட்டு விடணும், இல்லாட்டி காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்ல, அதையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பாச சக்தியை வளர்ச்சி வந்து தமிழ்நாட்டுக்கு கேடுதான் விளைவிக்கும். அதை தடுக்கக்கூடிய பணிகளை நாங்கள் முழுமையாக பாடுபடுவோம். நன்றி.
அடிப்படையில் வந்து அது சிக்கந்தர் மலையா thiruparankundram மலையான்ற சர்ச்சைக்கு உங்க பார்வை?
அதை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, முஸ்லீம்களை பொறுத்தளவுக்கு அது சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்களை பொறுத்த சிக்கந்தர் மலைம்பாங்க. இப்போ அங்கே இந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க முருகன் மலைம்பாங்க. இங்கே மலையில் பிரச்சனை இல்லை, பாதையில் பிரச்சனை இல்லை, எதுலையுமே பிரச்சனை இல்லை. அரசாங்கமும் பாசிச சக்தியினால தான் பிரச்சனையே வருது. ஏன்னா அதுக்கு தனிப்பாதை, இதுக்கு தனிப்பாதை. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறதுக்கு தனிப்பாதை இருக்குது, தர்காவுக்கு போகிறதுக்கு தனிப்பாதை இருக்குது, நெல்லித்தோப்பு வரைக்கும் பொது பாதையாகவும் இருக்குது. அது 1920லேயே லண்டன் கோர்ட்டில் தீர்ப்பாயிருக்கு. அப்போ இதில் எந்த குழப்பமுமே இல்லாத நேரத்தில் இப்படி புதுமையான ஒரு தகவல். ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் சர்ச்சைக்கே வராது, அந்த பெஞ்சு கொண்டு வர்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்குற வழக்கை வந்து ஜெயச்சந்திரன் சர்ச்சை கொண்டு வர்றாங்க. அவர் வந்து அவர் காவல்துறையை அனுமதி தராட கூட நான் தர அவர் கொடுக்குற முடிவுக்கு இருக்காரு. இன்னைக்கு கூட வந்து இந்து முன்னணியை சேர்ந்த அந்த சோலைக்கண்ணன் போட்ட வழக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு பெஞ்சில் வருது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா விக்டோரியா கௌரிங்கிற அந்த ஜட்ஜும் பாரதிய ஜனதாவோட ஜட்ஜு தான் அவங்களும் இருக்காங்க. எப்படி நீதி கிடைக்கும் நமக்கு? நீதிகள் எல்லாம் விலை பேசப்பட்டு வருது, பாசிசத்துக்கு ஆதரவாக இருக்குது. அதில் நீதி கிடைக்கிற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
சொல்றது சரியா?
ஒன்று கூட தான் அவங்களுடைய தீர்ப்புகள் அப்படி தானே இருக்குது. இப்போ வந்து ஜெயேந்திர ஜட்ஜி அவங்க கொடுக்குற ஆர்டரில் வந்து நீங்கள் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதான்னு கேட்குறாங்க காவல்துறையை பார்த்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா அந்த வழக்கில் வந்து அன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தை கொடுக்க வேண்டிய அனுமதியே கிடையாது. இவர் பெஞ்சுக்கே வர வேண்டிய மேட்டரே கிடையாது. எப்படி கொண்டு வர்றாங்கன்னே தெரியலை. அப்போ எல்லாமே செட்டிங் தான். இங்கே ஆர்டிஓல இருந்து கலெக்டர்லேருந்து கலெக்டர் இப்போ என்ன கோச்சிக்கிறவங்க கலெக்டர் அவங்க சங்கீதாவா இல்லை சங்கீதாவானே தெரியலை. இதுதான் அவங்களுடைய நிலைமையாக இருக்குது. ஈஸியாக தீர்க்க வேண்டிய தீர்ப்பு பிரச்சனையை இப்படி பூதாகரமாக்குனதுக்கு முக்கிய காரணமே மாவட்ட ஆட்சித்தலைவர் தான்.
thiruparankundram விஷயங்கிறது இன்றைக்கு ஏற்பட்டக்கூடிய பிரச்சனையாக அதை பார்க்க முடியாது. ஏன்னா வந்து 1990லேருந்து குறிப்பாக அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றுறோம் அப்படிங்கிறது அது உள்ளூர் அளவில் இருந்தக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக இருந்துச்சு. தொடர்ச்சியாக இதை மீண்டும் மீண்டும் மென்ஷன் பண்ணியே அந்த பகுதிகளில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கு அதை ஒரு தமிழக அளவில் ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்காங்கன்றதை நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளில் முற்போக்கு ஜனநாயக சக்திகள் கூட்டம் நடத்துவதற்கு எந்த அனுமதி இப்போ தர்றதே கிடையாது. கேட்டால் அங்கே கோயில் இருக்குது, நிர்வாகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு RSS BJP போன்ற கும்பல் எந்த விதமான அனுமதி இல்லாமல் போலீஸோட அனுமதியோட மக்களை வந்து மிரட்டுவதும், அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய நபர்களை அடையாளம் காண்பது, காட்டி கொடுப்பது, வழக்கு போட சொல்லி போராடுவது இப்படிங்கிறது thiruparankundram பகுதியில் தொடர்ச்சியாக இருக்குது. அப்போ இந்த ஏன் இதை வந்து கார்னர் பண்ணுறாங்க? இன்னைக்கு கோவையை எப்படியே வந்து கலவர பூமியாக மாற்றுனாங்களோ அப்போ இன்னைக்கு மதுரையை இன்னைக்கு டார்கெட் வச்சு இன்னைக்கு வேலை செஞ்சுருக்காங்கன்றதை நம்ம வந்து முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா மதுரை என்பது பல்வேறு பன்முகத்தன்மை கொண்டதாக இருக்குது. இங்கே தான் வந்து RSS பிஜேபிக்கு எதிரான தொடர் போராட்டம் என்பது நடந்திருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் என்பது இன்னைக்கு மாணவர் மத்தியில் இந்திய மதுரையில் தான் துவங்கியிருக்குது. அதே போல் உலக தமிழ்ச்சங்கம் உருவாகினது மதுரை தான். அதே நேரத்தில் இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு எதிராக போராடிய மிகப்பெரிய ஒரு வரலாற்று படைச்சு உலகமே திரும்பி பார்க்க வச்சதும் மதுரை தான். அப்போ மதுரையில் இன்றைக்கு எல்லா சமூக மக்களும் ஒற்றுமையாகவும் ஜனநாயகபூர்வமாகவும் குலதெய்வம் என்பது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக இருக்குது. இங்கே வந்து மதம் சார்ந்து இல்லை, அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், இல்லை இந்த சிறு தெய்வ வழிபாட்டு முறைகளாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி வெட்டு, ஆடு கோழி வெட்டுவது சர்வசாதாரணமாக இருக்குது. அப்போ இது வந்து இங்கே கூடிய இருக்கக்கூடிய கலாச்சாரம். அப்போ இந்த கலாச்சாரம் என்பது அவர்களுக்கு இடையூறாக இருக்குது. இதில் கை வைக்கணும். அப்போ தீபம்ங்கிறத நம்ம வந்து எடுத்துட்டு இப்போ ஆடு கோழிங்கிறத இஸ்லாமியர்கள் குறி வைக்கிறாங்க. ஆக இது இஸ்லாமியர்களுக்கு வைக்கப்பட்ட குறி கிடையாது, ஒட்டுமொத்த பண்பாட்டு கலாச்சாரங்களை கொண்ட மதுரை மண்ணுக்கு விடப்பட்ட சவால் இது. அப்போ அதை அப்படியே தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி வந்து டங்ஸ்டன்ல வந்து அங்கே இருக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரங்களை அழிக்க பார்க்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பல்லுயிர்களை அழிக்க பார்க்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரியங்களை அழிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லி எப்படி ஒட்டுமொத்தமாக அங்கே சாதி மதம் கடந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்து இன்னைக்கு அளவு இல்லை ஒன்று கொண்டாங்க 48 கிராம மக்கள். அப்போ இதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். அப்போ அதில் தோல்வி அடைஞ்ச உடனே அடுத்து நீங்கள் thiruparankundramத்தை மையப்படுத்தியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி டங்ஸ்டன் வழிகளில் எப்படி மக்களை ஒற்றுமையப்படுத்தி அங்கே ஒரு திட்டத்தை ரத்து செய்ய வச்சோமோ அதுபோல் இங்கே நாம் மீண்டும் நாம் ஒற்றுமையை நிலைநாட்டும் விதமாக நம்முடைய நடவடிக்கை இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த முக்கியமான கோரிக்கை.